நீங்கள் பார்க்க போகிற திரைப்படம் teenz. இதில் பார்த்தீங்கன்னா parthiban வந்து ஒரு சில்ட்ரன்ஸ் குழந்தைகளை வச்சு ஒரு பதிமூணு குழந்தைகளை வச்சு படம் எடுத்திருக்காப்புல. அதில் ஃபஸ்ட்டு காமிச்சனையும் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லா வில்லா பிளாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக அந்த ப அந்த குழந்தைகள்லாம் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. உண்மையிலேயே அந்த ஃபஸ்ட்டு காமிக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை பேசுகிற விஷயங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அப்பா படம் சூப்பர் டாப்பாக இருக்குது. அந்தளவுக்கு நல்லா அறிவாக நல்லா ஒரு ஸ்டார்டிங்கில் எல்லாருமே சிரித்து கை தட்டி அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதே போஸ்டரில் கொண்டு போயிருந்தாருன்னா படம் எப்படி போயிருக்கு. அந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கால் மணி நேரம் அந்த குழந்தைகள் பேசிக்கிற விஷயம், அந்த ஸ்கூல் அந்த ஸ்கூல்லேருந்து தப்பிக்கிற வரைக்கும், ஸ்கூல்லேருந்து வெளியே வராங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் படம் டாப், ரொம்ப டாப் உண்மையிலேயே. அதே பொசிஷனில் கொண்டு போய் எப்படியோ ஒரு விதத்தில் மாற்றி, ஆனால் ஒரு முயற்சி எடுத்திருக்காரு. ஏன்னா வந்து இது மாதிரியா parthiban வந்து இதே மாதிரியா இப்படி ஒரு படத்தை வந்து ஆங்கிலத்தில் எடுக்கணும்னா குறைஞ்ச ஆயிரம் கோடி செலவு பண்ணுவாங்க. இது வந்து ஒரு அஞ்சு கோடி பத்து கோடியில் இதை ட்ரை பண்ணி எடுத்திருக்காருன்னா உண்மையிலே அவர் பாராட்ட வேண்டிய விஷயம். பொருள் செலவு இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து நம்ம மக்கள் சில பேர் பிடிக்கலிங்கிறாங்க. இல்லை, அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் நீங்கள் வந்து பெரிய லெவலில் இந்த இந்த படங்கள்லாம் பார்த்து போட்டு பார்க்கல வந்து உங்களுக்கு இல்லை, இது ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் மோசம் சொல்ல முடியாது. குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் பார்த்தீங்கன்னா இந்த படங்கள் சூப்பராக இருக்குது. அவங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம். நீங்கள் லவ் ஸ்டோரி இல்லை வேறு ஏதாவது இல்லை அப்படியெல்லாம் நம்ம கிளாமராக இருக்கணும் அப்படின்லாம் போனீங்களா கிடையாது. இது ஒரு இந்த படத்தை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் அவருக்கு நம்ம கை கொடுக்கலன்னு வேணால் சொல்லலாம். ஆனால் இது வந்து முயற்சி. இது அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து இதோட டாப்பாக எடுக்கும். ஏன்னா இதுவே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து இதாக. ஆனால் இவர் இந்த பட்ஜெட்டில் இது மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு ஹாலிவுட் படத்துக்கு ஈக்குவலாக எடுக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காரு. இப்படி பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து தப்பிச்சு போய் அந்த காட்டுக்குள்ளே போகிற விஷயங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக அந்த சின்ன குழந்தைகள் வந்து லவ் பண்ணுற மாதிரியெல்லாம் எடுத்திருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த படத்தில் நிற்கிற மனசுக்குள்ளே நின்று என்ன காட்சி அப்படின்னா அந்த படம் ஸ்டார்டிங்கில் அந்த பிளாட்டில் குழந்தைகளாக ஒரு கா ஒரு ஒரு காருக்குள்ளே கொண்டு அந்த பெரிய டெம்போ ட்ராவலர் காருக்குள்ளே வந்துட்டு அவங்க வந்து பேசிக்குவாங்க. அப்பா உண்மையிலேயே அது உண்மையிலேயே வந்து ரொம்ப நம்ம நான் ஸ்டார்டிங்கில் பார்த்தோன்னே உண்மையிலேயே நம்ம டிஃப்ரெண்ட்டாக எடுத்து நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சேன். அந்த பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா இருந்து அந்த குழந்தைகள் வந்து ஸ்கூல்லேருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ளே போய் அவங்க வந்து சில விஷயங்கள் நடக்கலைங்கிறத பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதாக போன மாதிரி இல்லை இதான மாதிரி தெரியுது. உண்மையிலேயே வந்து ஒன்றும் அந்தளவுக்கு மோசம் இல்லை, பார்க்கலாம். ஏன்னா அந்த ஒரு ஏலியன்ஸ் வர மாதிரியா அதனுடைய வாகனங்கள் அதனுடைய எப்படி சொல்கிறது அதையெல்லாம் ஒரு வேறு மாதிரி இருக்காங்க. உண்மையாக அதை வந்து செட் போட்டு எடுத்தாலும் அந்த ஒன்றுக்கே முந்நூறு கோடி நானூறு கோடி வரும். அப்போ ஒரு ஆயிரம் கோடியில் எடுக்க வேண்டிய படத்தை ஒரு பத்து கோடியில் எடுத்திருக்காரு அப்படின்னா உண்மையிலே இவர் வந்து parthiban பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் இதில் என்ன கேட்டிங்கன்னா உண்மையிலேயே செகண்ட் பார்ட் தான் இருக்குன்னா தேர்ட் பார்ட்டு பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி தேர்ட் பார்ட்டினுடைய அந்த பாட்டு தான் வந்து ட்ரெய்லர் இது லாஸ்ட்டாக காமிக்கிறாங்க. உண்மையிலேயே தேர்ட் பார்ட் ஓரளவுக்கு இருக்கிறதுக்கு இதுவும் ஒன்றும் மோசம் இல்லை. அதாவது செகண்ட் பார்ட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஜாலியாக பார்க்கணும். நம்ம வேறு மாதிரியாக நம்ம கற்பனை பண்ணிட்டு போய் பார்த்தோம்னா நல்லா இருக்காது.
டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காரு. இதே தேர்ட் பார்ட் வர்றதுக்கு வரும். ஆனால் தேர்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா இதை விட நல்லா இருக்கு, பெட்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதனுடைய அப்படியே கொஞ்சம் அப்டேட் பண்ணிடுறாங்க வேறு மாதிரி. அந்த பசங்களாம் பெருசாக மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. படம் நல்லா இருக்குது, நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். நன்றி.